திருமங்கலம் விஸ்வநாத தாஸ் நாடக நடிகர், அவருடைய பாடல்களை அழகாக பாடி மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்த்தவர். அவர் வெள்ளை அரசாங்கத்தினாலே மிகுந்த இடர்பாடுக்கு உள்ளானவர். அவரை பற்றி நிறைய சொல்லலாம். நம்ம முருகபூபதியை வைத்துத்தான் பாஸ்கரதாசை தெரிந்தார். கூசா கிருஷ்ணமூர்த்தி Tamil நாடக வரலாறு என்ற நூலிலே அதை பதிவு செய்திருக்கிறார். அவரை பற்றிய வரலாறு, அவருடைய பாடல்களை எல்லாம் பதிவு செய்திருக்கிறார். அதை நம்ம பார்க்கலாம். சரி, நம்ம அடுத்த கட்டுரைக்கு போகலாம். நம்முடைய பேராசிரியர் ரவீந்திரன் அவர்கள் தஞ்சை பல்கலைக்கழகத்தின் நாடகத்துறை தலைவராக இருக்கிறார்கள். அவர்கள் தொன்மை Tamil நாடக நகர்வு தளங்கள் என்ற தலைப்பிலே அருமையான கட்டுரை வாசிக்க வந்திருக்கிறார்கள். அவர்களை உங்கள் சார்பாக நான் வரவேற்கிறேன்.
பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எனது அருமை பேராசிரியர் முனைவர் சாரதாராணி அன்பணி அவர்களே, இங்கே மதுரகவி பாஸ்கரதாஸ் அவர்களை பற்றி அருமையான கட்டுரை படித்து வந்திருக்கின்ற அன்பு தம்பி முனைவர் பே. கோவிந்தசாமி அவர்களே மற்றும் இங்கே வருகை வந்துள்ள நாடக ஆர்வலர்களே, அறிஞர்களே, பெரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். தொன்மை Tamil நாடக நகர்வு தடங்கள் என்கிற ஒரு பொன்மையில் இந்த கட்டுரை அமைத்திருக்க என்றாலும் தொடர்பு கருதி நான் ஒரு சிறு முன்னோட்டத்தோடு இந்த கட்டுரையை தொடங்க வேண்டும். Tamil நாடகம் மிகவும் தொன்மையானது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஏனென்றால் கிரேக்க நாடக வரலாற்றை விட Tamil நாடக வரலாறு தெளிவானது, பொருள் புரிந்தது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். தொல்காப்பியம் குறிப்பிடுகின்ற நாடக வழக்கினம் என்கின்ற சொல் வழக்கு மிகப்பெரிய உண்மையை நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஏனென்றால் நாடகத்திற்கு முன்னே மிகச் செழுமையாக வளமையாக வாழ்ந்திருக்கிறது தமிழகத்தில் என்பதை அது தெளிவுபடுத்துகிறது. Tamil இனத்தோடு வாழ்ந்திருக்கிறது என்பதை தெளிவுபடுத்துகிறது. நாடக கலைக்கு பிற கலைகளுக்கு இல்லாத ஒரு பெரிய தனித்தன்மை உண்டு. இயல், இசை, நாடகம் என்கிற அந்த முத்தமிழ் கூறுகளும் நாடகம் மட்டும்தான் ஒரு இயங்குகிற கலையாக, மக்களோடு இயங்குகிற கலையாக, உயிரோட்டம் பெற்ற கலையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இயல் என்பது வாயால பேசி அப்படியே முடிஞ்சு போயிடும், அதோட அப்படியே முடிச்சுவாங்க. இசை என்பது காதுக்கு விருந்தளிக்கும், நான் அதை குறை சொல்லவில்லை. ஆனால் காலத்தோடு மாறி வருகிற ஒரு கலையாக, மக்களின் வாழ்க்கையை பிரதிபலிக்கிற ஒரு கலையாக, மக்களின் வாழ்க்கையை வடிவமைக்கிற ஒரு கலையாக, ஏன் ஆட்சியை மாற்றியமைக்கிற ஒரு கலையாக அடையாளம் பெற்ற கலை நாடக கலை என்பது நாம் வந்து உணர்ந்து கொண்டிருக்கிற பெரிய செய்தி. அந்த வகையில் Tamil நாடகம் தனித்தன்மை வாய்ந்து Tamil இனத்தோடும் மக்களோடும் சமுதாயத்தோடும் ஒருங்கிணைந்த ஒரு கலையாக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எப்படி Tamil நாடகம் தனித்தன்மை வாய்ந்தது என்பதை நான் நோக்கும்பொழுது அதனுடைய இயங்கு சக்தி தான் முக்கியமானது. இந்த வகையில் Tamil நாடகத்தின் நான் இந்த கட்டுரையில் வந்து மூன்று நிலைகளில் Tamil நாடகத்தை பார்க்கிறேன். இருத்தல் தடம், ஏதல் தடம் தடம் இயங்கல் தடம் அப்படின்னு பார்க்கிறேன். Tamil நாடகம் தன்னை இருத்தி இருக்கிறது, Tamil Tamil இனத்தோடு இருத்தி இருக்கிறது, அதோடு சேர்ந்து ஏந்தி இருக்கிறது, அப்புறம் ஏங்கி ஏங்கி இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கோட்பாடாக இந்த கட்டுரையில் முன்வைக்கிறேன். இப்பொழுது கட்டுரை தொடர்கிறேன். தொன்மை Tamil நாடக நகர்வு தடங்கள். தமிழர் உணர்வோடு உருவாக்கம் பெற்று இயல் இசை நாடகம் எனும் முக்கூட்டு சேர்க்கையால் இயக்கம் பெற்றதால் செம்மொழியாய் சீர்மை பெற்று வாழும் மொழி Tamil. Tamil மொழியின் தனித்தன்மை வாய்ந்த இக்கட்டமைப்பே அதன் தொன்மைத்தன்மை சிதையா தொடர் பயணத்திற்கு தடம் அமைத்து தந்திருக்கிறது. அவ்வகையில் Tamil மொழி தொன்மை வரலாறு, வளமை, ஆளுமை கொண்ட மொழி என்றாகியதோடு நாட்டின் வரலாறு, இனத்தின் வரலாறு, பண்பாடு, கலைக்கூறுகள், வாழ்வியல் என மனிதன் பேசும் மொழியாகவும் நடைபெற்று வருகிறது. இத்தகைய செயல்பாட்டுக்கான உயிரோட்ட காரணிகளாக அமைவன தமிழின் நாடக கூறுகளை எனலாம். Tamil செம்மொழிக்குள் கலந்திருக்கும் உபகை நாடக முன்னெடுப்பு கூறுகள் Tamil நாடக நகர்வு நிலைக்கான தடங்களை Tamil மொழி சார்ந்தே அமைத்துக் கொண்ட நிலை குறித்த சிந்தனையே இவ்வாய்வில் வெளிப்படுத்தப்படுகிறது. முத்தமிழ் என்னும் முக்கூட்டு சேர்க்கை. Tamil மொழி இயல் இசை நாடகத்தால் ஆக்கப்பெற்ற மொழி என்பதால் தனித்துவம் பெறுகிறது. எனவே இயல் இசை நாடகம் என நற்றமிழ் வெளிப்படுவதில் வியப்பேதும் இல்லை. Tamil மொழி இனத்தை போற்றிய மொழி, மண்ணின் மாண்பினை காத்த மொழி. அத்தகைய மாண்பை தமிழினம் உயிராக போற்றும் நிலைக்கு தமிழை உயர்த்தி கொண்டிருக்கிறது. இயல்பாகவே Tamil மொழியோடு கலந்துவிட்ட கலைக்கூறுகள் மண்ணோடும் மரபோடும் இலக்கிய எழுத்துக்களோடும் நடத்து நிலைகளோடும் Tamil மொழியை இணைத்து தடம் பார்த்து நடத்தி வந்திருக்கின்றன. இந்நிலையால் தான் தமிழின் நிலப்பரப்புகள் கடல் போல்பட்ட போது தமிழனின் கலைப்பரப்பும் கரைந்து போயிற்று. மாற்றாரும் மாற்று மொழியும் ஆக்கிரமிப்பு செய்த போது தமிழின் கலைகள் முகம் மாறி வடிவம் மாற்றம் வரலாயின. எனினும் இருத்தலுக்காக தமிழின் நடத்துக்கலை வடிவங்கள் மொழியோடு இயந்த நகர்வு தடங்களில் மட்டுமே பயணிக்கலாயிற்று. தொன்மையான இலக்கிய இலக்கண வளர்ச்சியை தமிழை உலக மொழிகளின் முன்வரிசையில் உட்கார வைத்துள்ளது. அதன் சொல் வளமும் செயல் வளமும் செம்மையான செயல்பாட்டு நிலையுமே முத்தமிழாய் தொடக்கம் குறித்து அறியப்படுத்தி இருக்கிறது. இவ்வகையில் தொல்காப்பியம் குறிப்பிடும் நாடக வழ வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சார்ந்த புலனறி வழக்கம் என்னும் பொருளதிகார நூற்பா நாடகத்தன்மை மிக்க நெறிமுறையை தனியாக சுட்டுவதென்பது முத்தமிழ் பாகுபாட்டு கூறுகளின் ஆளுமையையே வெளிப்படுத்துவதாக உள்ளது.
நாடக வழக்கின் பொதுக்கூறான கோலச் செய்தல் நிகழ்வும் மனிதனின் அடிப்படை கூறான போலச் செய்தல் என்னும் செயல்பாடும் நாடகம் மனித வாழ்வியலோடு இயல்பாகவே ஒன்றிப்போன நிலையையே காட்டுகிறது. போலச் செய்தல் நிகழ்வே பிற கலைகளினின்று நாடகக் கலையை வேறுபடுத்தி நிற்கின்றது. மனிதத்திலிருந்து மனிதரை தேடுவது, பிறவற்றிலிருந்து மனிதத்திற்கு தேவையானவற்றை தேடி பெறுவது என்ற அடி அடிப்படை செயலாக்கம் போலச் செய்தல் என்னும் கூறால் அமைகிறது. இக்கூற்று நாடகம் மனித வாழ்வியலை மையப்படுத்தி முக்கியமான கூறு என்பதை உணர்த்துகிறது. மொழியோடு இணைந்த தொடர் பயணத்திற்கு இத்தகைய பண்பு நிலையே அடிப்படையாக அமைந்துள்ளது. மேற்கண்ட சிந்தனையின் அடிப்படையில் Tamil நாடகம் முன் நடந்து வந்த நிலையை நோக்க இருத்தலுக்கான வடிவச் சிதறல்களும், ஏதலுக்கான நாடக மரபு, நாடக கூறு, கதை உரல், படைப்பு முறைமைகள் போன்றவற்றையும், இயங்குதலுக்கான வரலாறு, வாழ்வியல், இலக்கியம், படைப்பு கலைகள், திராவிட இயக்கம் போன்ற கூறுகளையும் முக்கியமாக கொள்ளலாம். இருத்தலுக்கான தடம். Tamil மொழியின் உட்கூறாக இயல், இசை, நாடக வடிவங்கள் ஒன்றை ஒன்று பின்னிக்கொண்டே வடிவப்படுத்தியிருக்கின்றன. ஓசை, ஒலி, இசை, பாடல், ஆட்டம், கூற்று என இயல்பாய் பிறந்த மொழியின் வடிவச் சிதறல்களும், எழுத்தின் ஓசையை பிரித்து உயிரோட்டமிக்க உணர்ச்சி குறிப்பினை பெருக்கும் சந்தங்களும், இலக்கிய பதிவுகளும் காட்சி பதிவுகளும் இவ்வடிவங்களின் இருத்தலுக்கும் படைப்பாக்கத்திற்கும் பெரும் பங்களிப்பு செய்கின்றன. ஓசை வேறுபாட்டை குறிக்கும் சந்தம் இயலிசை நாடகம் என்னும் முத்தமிழுக்கும் உயிரோட்டம் தரும் கூறாகும். சந்தம் என்பது கதைப்பாடல்களில் தொடக்கம் குறித்திருக்கலாம் என்பர். எழுத்தின் இசையின் வன்மை, அவற்றின் மென்மைகளை நெறிப்படுத்துவதும் இயலிசை நாடகத்தில் ஓசைகளை கூறுபடுத்துவதும் உணர்ச்சிகளை பெருக்குவதும் சந்தமேயாகும். இக்கூற்று இங்கே குறிப்பிடத்தக்கது. இவ்வகையில் சிலப்பதிகார வழக்குரை கதையிலே இடம்பெறுகின்ற உரையாடல்களில் சந்த குறிப்புகள் ஓசைகளை கூறுபடுத்தி நாடக கதையோட்டத்தில் உயிரோட்டத்தையும் திருப்பத்தையும் தந்து நிற்பதை குறிப்பிட்டுச் சொல்லலாம். ஏதலுக்கான தடம். Tamil நாடகம் Tamil மண்ணையும் Tamil மரபையும் இயைந்த நிலையில் களம் அமைத்துக் கொண்டு வளர்ச்சி பெற்ற நிலை குறிப்பிடத்தக்கதாகும். நாடக கூறுகளான கதை, கதைமாந்தர், உரையாடல், நாடக மொழி, நாடக உத்திகள் போன்றன யாவும் மண்ணையும் மரபையும் போற்றிய தமிழர் வாழ்வியலோடு இயைந்து அமைந்திருக்கின்றது. நாடக மரபும் ஏத்தியல் பொதுவியல் மரபு, கோயில் நாடக மரபு, நாட்டுப்புற நாடக மரபு, தெருக்கூத்து என சிறப்பு பெற்று விளங்கிற்று. கதை ஊறல் முறையில் பாட்டி சொன்ன பழங்கதைகள் Tamil நாடகத்தின் தொன்மை மரபின் தொடர் வெளிப்பாடாகவே அமைந்து தொடர்ந்து வந்தது. இக்கதைகளினூடே தமிழர் வாழ்வும் வரலாறும் பேசப்பட்டதோடு Tamil மொழியின் ஓசை ஒலி நயமும் இசை பாடல் நயமும் நாடக நடிப்பு நயமும் கோட்பாட்டளவில் பேணப்பட்ட நிலை நாடக கூறுகளின் ஏது நிலையை செம்மைப்படுத்தி.